ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்டா வந்து இது வந்து ஹொலண்ட், ஜெர்மன் அண்ட் பெல்ஜியம் மூன்று நாடையும் வந்து இந்த இடம் வந்து ஒரு ஒன்றிணைக்கிற இடம்னு சொல்லலாம். இது வந்து மலைக்கு மேலே இருக்குது, ஓகேவா? இப்போ இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து எல்லா கடையும் இருக்குது, எல்லா நாட்டு கடையுமே இருக்குது. இங்கே வந்து ஜெர்மன் கடை, ஹொலண்ட் கடை அண்ட் பெல்ஜிய கடை மூன்றுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே மூன்று நாட்டு கொடி எல்லாம் வச்சு அந்த நாட்டை குறிப்பிடுறாங்க. நீங்கள் வந்து இந்த நாட்டை பார்க்கணும், ஐ மீன் இந்த இடத்த பார்க்கணும்னா நீங்கள் வந்து த்ரீ லாந்த் புந்தண்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணால் உங்களுக்கு இந்த இடம் காட்டும். மட்டும் இல்லாமல் இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட 316 மீட்டர் உயரத்தில் இருக்குது. இந்த இடம் வந்து இப்போ அந்த மூன்று நாட்டிலையும் இதுதான் உயரமான இடம்னு கூட சொல்லலாம். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஹைட்டில் நின்று கூட ஃபுல்லாக, அதாவது வந்து வியூவை கூட நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஃபுல் காடு. இது கார் ட்ரெக்கிங் இருக்குது. நீங்கள் வந்து இந்த இயற்கையை வந்து வடிவாக சுற்றி பார்க்கலாம், வேறு நாட்டு சாப்பாடு சாப்பிட்லாம். இங்கே உள்ளே வந்து பார்க்குறதுக்கு எந்த விதமான கட்டணமும் இல்லை. ஃபுல் டே பார்க் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் 3 யூரோ தான். நீங்கள் வந்து படியாக பார்க் பண்ணிட்டு சாப்பிட்லாம், டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மற்றது வந்து முக்கியமான இடமே வந்து இந்த இடம்தான். இது நீங்கள் பார்க்கும்போது தெரியும், இதில் மூன்று கோடு இருக்குது, மூன்று கொடி இருக்குது. வந்து மூன்று பகுதியாக பிரிச்சிருக்கிறாங்க. அதாவது வந்து ஜெர்மன் வந்து, அதாவது அந்த மலையில் வந்து ஜெர்மன் வந்து அதிக பகுதி, அதை விட குறைவாக வந்து பெல்ஜியம், அதை விட குறைவாக வந்து நெதர்லாந்து வந்து அந்த மலையின் பகுதியாக இருக்குது. அப்படியே ஒரு ஃபோட்டோவையும் எடுத்து போட்டு நாங்கள் திரும்ப எங்களை பெல்ஜியத்துக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டோம். போகும்போது மூன்று நாட்டுக்கும் டாட்டா காட்டிட்டு போயிட்டோம்.